தாடி பாலாஜி இப்போ வந்து உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் இருக்கிறாருன்னு ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் எல்லாரும் பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்லைன்றதை அவரே வந்து என்கிட்ட சொன்னார், ஃபோன்லேயே சொன்னார். இந்த விஜயோட அந்த பிரச்சார நிகழ்வில் ஏற்பட்ட அந்த துர்சம்பவம் தொடர்பாக, அதாவது கரூருக்கு போய் அந்த மக்கள்கிட்ட வந்து வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய வந்து ஒரு சூழல் இல்லாதனால அவர் வந்து இந்த காணொலி மூலமாக வந்து அவர் சொல்லணும்னு சொல்லி விருப்பப்பட்டார். ஒரு ஆடியோ கூட எனக்கு அனுப்பி வச்சாருங்க. அந்த ஆடியோவில் அவர் சொல்லக்கூடிய இதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கே நான் வந்து இதிலே பதிவு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துங்க.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தாடி பாலாஜி பேசுகிறேன். எனக்கு ஒரு 5 நாட்களாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கேன். இந்த சூழ்நிலையில் கரூருடைய சம்பவத்தை கேள்விப்பட்டேன். உண்மையாகவே மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. ஒரு உயிர் எவ்வளோ வேல்யூ அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். பட்டு உயிரிழந்த அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு. எல்லாத்துக்கும் மேலே இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கணும். எல்லாத்துலேயும் ஒரு கவனம் வேணும். ஏன்னா நமக்கு மக்கள் ரொம்ப முக்கியம். என்னால் சரியாக பேச முடியாதனால எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். Thank you, thank you.
Aadukalam cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். தாடி பாலாஜினா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் எங்கெல்லாம் பரவி கிடக்குதோ உலகமெங்கும் அங்கெல்லாம் வந்து அறியப்பட்ட ஒரு முகம். இன்னொன்று கேட்டால் சினிமாவில் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. குறிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற விஜயோட ஒரு 12 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. இன்னும் பல நடிகர்களோட வந்து முன்னணி நடிகர்களோட அவர் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய காமெடியே வந்து ஒரு தனியாக அவருக்குன்னு ஒரு தனி பாணியாக இருக்கும். எப்படி வந்து எஸ் வி சேகர், அதுக்கப்புறம் வந்து சின்னி ஜெயந்த் இந்த மாதிரி இருக்கிறாங்களோ, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து அவர் ரசிகர்களை வந்து இப்படி வந்து தாமு, இன்னும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தனக்குன்னு ஒரு பாணி, தனக்குன்னு ஒரு பேச்சு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப போல்டான பேசக்கூடிய ஒரு மனிதர். சமீப காலத்தில் தெரியும் உங்களுக்கு, தாவேக்கால அவர் தன்னை இணைச்சிக்கிட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு வந்து இளைய வந்து இவர் விஜயோட படத்தை டேட்டு குத்திக்கிட்டு இப்படி வந்து நிறைய வந்து கேட்டால் வந்து ஒரு கட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா வேல்முருகன் வீட்டை முற்றுகையிடுவோன்னு சொல்லி சொன்னார். தவெகவுக்கு எதிராக பேசுனதுனாலையும் விஜய் அவர்களை தரக்குறைவாக பேசுனதுனாலும் அவர் வந்து இது வந்து வேல்முருகன் வீட்டை முற்றுகையிடுவோன்னு சொல்லி மிகப்பெரிய வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினார் தாடி பாலாஜி. சரி, அப்படிப்பட்ட தாடி பாலாஜி பல கட்டங்களில் வந்து தவெகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. இன்னும் கூட ஆதரவாக தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் தனி பாணி என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் ஆதரிப்பார், ஆனால் அவர் கூட இருக்கிறவங்களெல்லாம் வந்து எதிர்ப்பார். அப்படி ஒரு டாக் ஓடிருக்கு. இந்த மாதிரியான சூழ்நிலையில் அந்த தாடி பாலாஜி யார் அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டே இருக்குது. அந்த தாடி பாலாஜி யாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் பெரம்பூர் பகுதியில் வந்து பெரியார் நகர்ன்ற ஒரு பகுதியில் தான் அவர் வந்து பிறந்து வளர்ந்தது. அவருடைய அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை கார்பரேஷனில் ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டரு. அவர் கூட வந்து உடன் பிறந்த வந்து ஒரு சகோதரி. ஸோ ஒரு சின்ன குடும்பம். அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருடைய சினிமா பயணத்துலேயே வந்து கேட்டால் அவர் தனி அடையாளமாக தான் வந்து காணப்படுறார். தாடி பாலாஜினா எல்லாருக்கும் தெரியும், வெறும் பாலாஜினா தெரியாது. தாடி பாலாஜினா எல்லாருக்கும், தாடி பாலாஜினா டக்குன்னு அவருடைய முகம் வரும். பல வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து சினிமா, அப்புறம் இந்த கலக்கப்போவது யாருன்றத இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதியாக வருவார், ஜட்ஜாக வருவார். இப்படி வந்து பயணப்பட்டவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து பெரும்பாலும் வந்து ஈவெண்ட்டுகளை, அதாவது கேட்டால் வந்து இந்த பள்ளி கல்லூரிகளில் வந்து ஈவெண்ட்டில் வந்து, அதாவது இந்த ஆண்டு விழா இந்த மாதிரி விஷயங்கள் கலந்துக்கிறாரு. பல பேருக்கு நிறைய நன்மைகள் செய்கிறாரு. அது வெளியில் தெரியாமல் இருக்குது. கேமரா இல்லாமல், கேமராவுக்கு பின்னாடி இல்லை கேமராவில் வந்து பதியப்படாமல் பல பேருக்கு வந்து அவர் உதவி பண்ணிட்டு வராரு. அப்படிப்பட்ட தாடி பாலாஜி இப்போ வந்து உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் இருக்கிறாருன்னு ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் எல்லாரும் பயப்படுற அளவுக்கெல்லாம் இல்லைன்றதை அவரே வந்து என்கிட்ட சொன்னார், ஃபோன்லேயே சொன்னார். அந்த அளவுக்கு பயப்படுறபடி இல்லை. ஆனால் வந்து அவருக்கு வந்து வயிற்றில் வந்து வயிற்று வலின்ற அந்த இதில் வந்து தொடர் சிகிச்சையில் இருக்கிறாருன்றது உண்மை. நடமாட முடியாமல் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறாரு, மருத்துவமனையில் தான் இருக்கிறார், இன்பேஷண்ட்டாக தான் இருக்கிறாரு. அவர் வந்து இப்போ இந்த கரூர் சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துங்களா, இப்போ விஜய் இது இந்த விஜயோட அந்த பிரச்சார நிகழ்வில் ஏற்பட்ட அந்த துர்சம்பவம் தொடர்பாக அவர் வந்து சில செய்திகளை வந்து வெளியிடணுன்ற அந்த ஆர்வத்தில் ஒரு ஆடியோ கூட எனக்கு அனுப்பி வச்சாருங்க. அந்த ஆடியோவில் அவர் சொல்லக்கூடிய இதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு நேரடியாக உங்களுக்கே நான் வந்து இதிலே பதிவு பண்ணுறேன், நீங்கள் பார்த்துங்க. ஒரு மனிதர் வந்து தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழலில் கூட ஒரு நடந்து வேகமாக உடனே வந்து நடந்து போய் ஒரு இடத்துக்கு போய் வந்து வந்து கார்லேயோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் ட்ராவல் எதுவும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் மருத்துவமனையில் இன்பேஷண்டாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு துர்சம்பவம் வரும்போது அந்த ஸ்பாட்டுக்கு, அதாவது கரூருக்கு போய் அந்த மக்கள்கிட்ட வந்து வந்து ஒரு என்ன சொல்ல ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய வந்து ஒரு சூழல் இல்லாதனால அவர் வந்து இந்த காணொலி மூலமாக வந்து வந்து அவர் சொல்லணும்னு சொல்லி விருப்பப்பட்டார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வந்து ஒரு செய்தியாக கூட இப்போ வந்து சில வந்து மீடியாக்களில் வந்துக்கிட்டு இருந்த பார்த்தோம், அவர் மருத்துவமனையில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி அப்படி இருக்குது. இப்போ வந்து அவர் வந்து இந்த ஆடியோலேயே பார்த்து அவர் வந்து அந்த மக்களுக்காக அவர் வந்து ரொம்ப பரிவோட ஒரு ஆறுதல் தெரிவிக்கிற விஷயமா அவர் பேசியிருக்கிறாரு. தாடி பாலாஜியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டால் இன்றைக்கி அவருடைய நிலைமை என்ன, மருத்துவமனையிலேருந்து என்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆன பிறகு உடனே அவர் பயணப்படக்கூடிய இடம் வந்து கரூராக இருக்குன்றதை மட்டும் தகவலாக என்கிட்ட சொன்னார். அந்த தகவலை உங்ககிட்ட நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். இப்படிப்பட்ட உடல்நிலை வந்து மோசமான சூழ்நிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த மக்களை பற்றி, அந்த மக்கள் குறிப்பாக அதில் வந்து குழந்தைகள் கலந்து வந்து பங்கேற்று வந்து இறந்து போன அந்த 10 குழந்தைகளுக்காக ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து நிறைய வந்து வருத்தங்களை ஷேர் பண்ணார். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கூடாது. கடுமையாக வந்து விஜயோட பயணப்படக்கூடிய அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை வந்து கடுமையாக என்கிட்ட சாடினார். நான் தான் சொன்னேன், நீங்கள் கோவப்படாதீங்க, ஆவேசப்படாதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கன்றதை நான் தான் அவர்கிட்ட வந்து சொன்னேன். ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார். இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஆவேசப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நான் தான் அவரை வந்து அமைதிப்படுத்தினேன். அவருடைய ஆடியோவை நான் இதில் வெளியிட்டிருக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கரூர் சம்பவங்கள் குறித்து என்ன தொடர்ந்து அப்டேட் இருக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.